வணக்கம் Dharisanam Digital நேயர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடியது திருவெம்பாவையினுடைய 8வது பாடல். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடு பாடேலோர் எம்பாவாய், ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் என்ற மிக மிக அழகாக இங்கே ஒரு அற்புதமான திருவெம்பாவையை நமக்கு சொல்கின்றார்கள். இத்துணை நேரம் இந்த 7வது பாடல் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு பெண்ணையும் இவர்கள் அந்த பெண்ணினுடைய சிறப்பை கொண்டே அழைத்தார்கள். ஆனா இந்த பாடல்ல பார்க்கும்போது இயற்கையை கொண்டு அழைக்கிறார்கள். இயற்கையில சாதாரணமா என்ன சொல்லுவோம், வெடிக்காலையில சேவல் கூவிடுச்சு இன்னும் எழுந்துக்கலையா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல இங்க கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் என்று ஆரம்பிக்கின்றார்கள். அந்த கோழி கூட கூவி விட்டது, ஆனால் இன்னும் நீ எழுந்திருக்கவில்லையே. அதே போல குருவிகள் போன்ற பறவைகள் எல்லாம் அங்க இங்க பறந்து கொண்டே இருக்கிறது. ஆனா இப்பதான் நம்மளால இதெல்லாம் பார்க்க முடியல. இன்னும் கூட கிராமங்கள்ல போய் உட்கார்ந்தோம்னா காலை நேரத்துல அந்த விடியக்கூடிய நேரத்துல அற்புதமாய் அந்த பறவைகளினுடைய ஒலி எழுப்பக்கூடிய அந்த சத்தம் விடியலை நமக்கு உணர்த்தும் அல்லவா? அதை சொல்லி இங்கே குறிப்பிடுகிறார்கள் இந்த பெண்கள். அந்த பறவைகள் எவ்வளவு அழகா துரிதமா இன்று விடிந்து விட்டது என்று சுறுசுறுப்பாக அது இயங்குகிறது அல்லவா? அது போல நாமும் எழுந்து இறைவனுடைய புகழை பாட வேண்டாமா? எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை. அதாவது சங்கு, காலையில எல்லா கோவில்களிலும் சங்கு ஊதுவது வழக்கம். அது போல அந்த சங்கு ஊதப்பட்டது, அதனால விடியல் வந்து விட்டது. இது நமக்கு புரியலையா, உன் காதுல இந்த சங்கினுடைய நாதம் ஒலிக்கவில்லையா அப்படின்னு இயற்கையாக ஒவ்வொன்றும் நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லி இயற்கையின் ஓடு எப்படி நாம் ஒத்து வாழ்ந்தோம் என்பதற்கும் சான்றாக இங்கே பல விஷயங்களை சொல்கின்றார்கள். அதாவது எல்லோரும் தேவர்கள், எல்லோரும் முனிவர்கள், இவர்களெல்லாம் அந்த இறைவனுடைய நாமத்தை மிகுந்த ஒலி கொண்டு சொல்கின்றார்கள்.
உயரிய பொருளினுடைய அந்த நாமத்தை ஜபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் உனக்கு காதுல கேட்கலையா? கேழில் பரஞ்சோதி கேழில் பரம் கருணை, ஒப்பற்ற பரஞ்சோதி. ஏற்கனவே இரண்டாவது திருவெம்பாவையிலே நாம பார்த்தோம், பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் என்று போட்டிருந்தார். இங்கே உயர்ந்த கருணையுடைய பரஞ்சோதி என்று சொல்கின்றார். பரம் கருணை, கருணையே வடிவான எம்பெருமான் என்று இங்கே விழிக்கின்றார். கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. நாங்க இறைவனுடைய நாமத்தை விதவிதமாக பாடுகின்றோம், அவருடைய பொருட்களையெல்லாம் இங்கே சொல்லி பாடுகின்றோம், அது உன் காதிலே விழவில்லையா? வாழி ஈதென்ன உறக்கமோ, இப்படிப்பட்ட ஒரு தூக்கம் என்ன தூக்கம்? இவ்வளவு தூரம் நாங்க பாடியும் உன் காதுல விழாம இருக்கக்கூடிய தூக்கம் எப்படிப்பட்ட தூக்கம்? வாய் திறவாய் அம்மா, தயவு செஞ்சு வாயை திறம்மா, ஏமா இப்படி தூங்குற? ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. அந்த இறைவனுடைய கருணை மட்டற்றது என்பது புரியாமல் இன்னுமே நீ அவருடைய அன்பினுடைய பெருக்கினை புரிந்து கொள்ளாமல் இப்படி தூங்கிக் கொண்டே இருந்தால் நன்றாக இல்லையே, ஏமா இப்படி பண்ற? ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். ஊழி முதல்வன், அதாவது எல்லாவற்றிற்கும் முதல்வனாக அவனே இருக்கின்றான். ஊழி காலம்ன்றது பிரளய காலம், அதாவது அழியக்கூடிய நிலையில் எல்லாம் அழிந்தாலும் அவன் ஒருவன் மட்டும் எப்பொழுதும் நிலையாக நிற்கக்கூடியவன். அதனாலதான் ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை என்று சொல்கின்றார். அந்த பேரூழி தாண்டவம் எல்லாம் அடங்கி ஒடுங்கி போனாலும் அந்த பரபிரம்ம ஸ்வரூபமாக அந்த இறைவன் மட்டும் காட்சி கொடுத்து கொண்டே இருக்கின்றார் அல்லவா? அதை இங்கே பதிவு செய்கின்றார். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர். ஏழைகளுக்கு எப்பொழுதும் தோள் கொடுப்பவனாய் இருக்கின்றார். இதை நம்ம பிட்டுக்கு மண் சுமந்த படலம் என்ற ஒரு சின்ன திருவிளையாடல் புராணத்திலிருந்து நாம் ஒரு காட்சி எடுத்துக்கிறோம். இது வந்தி என்கின்ற ஒரு கிழவி. இந்த கிழவி என்ன செய்யறாங்கன்னா, தினமும் பிட்டு விற்று பிழைப்பவள். ஆனா அவளுக்கு ஒரு குணம் உண்டு. என்னன்னா, உடைந்த ஒரு சில பிட்டுகளை எடுத்து இறைவனுக்கு வைத்து வழிபடுவாள். அதுக்கப்புறமா தான் மற்றவங்களுக்கெல்லாம் அந்த பிட்டு வியாபாரத்தை செய்வாள். அப்படி இருக்கும்போது வைகை நதி பெருக்கெடுத்து ஓடுவதால் அரசன் ஆணையிடுகின்றான். என்னன்னா, வீட்டுக்கு ஒருத்தர் வந்து இந்த வைகை உடைந்த கரையை எப்படியாவது மணல் இட்டு அதை அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அரசன் ஆணைக்கு எல்லோரும் கீழ்ப்படிந்துதான் ஆகணும். அப்ப இந்த பாட்டியும் வேற வழி இல்லாம போனமேன்னு பார்த்தா இவளுக்கு ரொம்ப உடம்பு முடியாது, ரொம்ப வயதான பெண். இவங்க வீட்டுல யாருமே கிடையாது.
அப்ப என்ன பண்றது? நான் பரம ஏழை, தெய்வமே நீதான் எனக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு சிவபெருமானை வேண்டி கேட்கின்றாள். சிவபெருமான் சும்மா இருப்பாரா? ஓடி வரார். ஒரு சாதாரண ஒரு குயவன் போல வரார், குடியானவன் போல வரார். வந்து பாட்டி பாட்டி என்ன ரொம்ப கவலையா இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, இந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும்னு ராஜா கட்டளை போட்டிருக்காரு. நான் என் வீட்டுல யாருமே இல்லை, நான் எப்படி போய் கரை அடைக்கிறதுன்னு எனக்கு புரியல. சரி, உனக்காக நான் போறேன், நீ என்ன பண்ற, எனக்கு என்ன தருவ, இந்த பிட்டு நிறைய வச்சிருக்கே எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு கேட்டோம்னா, சரி வேணா உடஞ்ச பிட்டை சுவாமிக்கு ஒண்ணு வச்சுட்டு மீதி உனக்கு கொடுக்குறேன்னா. அன்னைக்குன்னு பார்த்து எல்லா புட்டும் உடஞ்சே வருது. எல்லாத்தையும் சுவாமியே சாப்பிடுறார். சாப்பிட்டுட்டு நேரா வைகை கரை அடைக்கிறதுக்கு போறார். அந்த கரை அடைக்க போன இடத்துல இவர் என்ன பண்றாரு, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்ப சுவாமிக்கு இருக்கும் இல்லையா, நல்லா படுத்து தூங்கிடுறார். அந்த நேரத்துல மத்தவ எல்லா கரையும் அடைஞ்சிருக்கு. ராஜா பார்வையிட வருகின்றார். பார்த்துட்டு இது மட்டும் ஏன் அடைக்கப்படல அப்படின்னு கேட்ட உடனே உண்மையை சொல்றாங்க காவலாளிகள்லாம். அங்க வந்து பார்த்தா சுவாமி படுத்துட்டு இருக்கார். உடனே இந்த பாண்டியனுக்கு கோபம் வருகின்றது. அவர் கை பிரம்பை எடுத்து இறைவனை அடிக்க அந்த பிரம்படி எல்லோருடைய உடம்புலையும் பட்டு எல்லாருக்கும் அங்கே வந்தது யார் வந்தது யார் அப்படின்ற கேள்வி எழும்போது இறைவன் காட்சி தருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு ஏழைக்காக இறங்கி வரக்கூடிய காருண்யம் மிக்கவர் இறைவன். ஏழை பங்காளனையே, அப்படிப்பட்ட ஏழை பங்காளனையே பாடு என்று இங்கே அந்த பெண்ணை அழைக்கின்றார் அவளுடைய தோழியர். ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் என்று சொல்லி இந்த திருவெம்பாவையை முடிக்கின்றார் மாணிக்க வாசகர். மீண்டும் அடுத்த திருவெம்பாவையில் உங்களை சந்திக்கிறேன்.